வணக்கம் நேயர்களே, இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்னைக்கு 21 மாநிலங்கள்ல 102 மக்களவை தொகுதிகளில் சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அங்கொன்றும் இன்றுமாக ஒரு சில வாக்குச்சாவடிகளில் வட இந்தியாவில், அதாவது நார்த் ஈஸ்ட்ல தவிர தமிழகத்தில் குறிப்பாக எந்த ஒரு வாக்குச்சாவடியிலும் பெரிய ஒரு அசம்பாவித சம்பவங்கள் இல்லாமல் சிறப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயக திருவிழா மக்கள் பங்கேற்பு பற்றி நாம் பேசவிருக்கிறோம். நிலையத்தில் நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைகின்றனர் பத்திரிகையாளர்கள் திரு ஜெயகிருஷ்ணன் மற்றும் ரங்கராஜன் அவர்கள். வரவேற்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஜெயகிருஷ்ணன் சார், எப்படி பார்க்கறது? அதாவது ஒரு காலையில ரொம்ப விறுவிறுப்பாக தொடங்கியது, 7 மணிக்கு ஆரம்பிச்சது. ஒரு சில வாக்குச்சாவடிகள் தவிர எல்லா இடத்துலையும் ஆஸ் பர் the schedule 7 மணிக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துலலாம் 10-15% வாக்குப்பதிவு பதிவானதாக நம்ம தகவல்களை பார்த்தோம் தமிழகம் முழுவதுமே. மதிய நேரத்துல கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் மாலையில அதிகப்படியான வாக்காளர்கள் திரும்ப வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்கு செலுத்தினார்கள். பல இடங்கள்ல 6 மணிக்கு முன்பாக வந்தவர்களுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டெல்லாம் வாக்குப்பதிவு. இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தேர்தல் ஆணையர் அவர்கள் எத்தனை சதவீதம்னு சொல்லிக்கிறாரு. இந்த வாக்குப்பதிவை பத்தி எப்படி பார்க்கணும்?
முதல்ல நம்ம தேர்தல் கமிஷனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா வந்து அவங்க அந்த 100% வாக்கு பெற வேண்டும் என்பதில் மிகவும் முனைப்பாக பணியாற்றி கொண்டு இருந்தாரோ அந்த வகையில் அவருக்கு வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு 72.09 என்ற வாக்குப்பதிவை பெற்றிருக்கிறது. 7 மணி நிலவரப்படி அந்த வாக்கு பெற்றிருப்பதனால வந்து இது பெரிய விஷயம்னா, இதுக்கு முன்னாடி வந்து இவ்வளவு வாக்குகளை வந்து பெற்றது கிடையாது. பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக கள்ளக்குறிச்சி வந்து 75.67% வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதுக்கப்புறமா தருமபுரி மதியம் ஒரு 5 மணி வரை பார்த்தீங்கன்னா தருமபுரி தான் அதிகமாக இருந்தது. வாக்கு சதவீதத்தில் அதிகமாக பெற்றுக் கொண்டிருந்தார்கள். நீங்கள் கடைசியில் 2 இடத்துல போட்டி போட்டது வந்து சவுத் சென்னையும் சென்ட்ரல் மெட்ராஸும் தான். இரண்டுமே போட்டி அதிக கம்மியாக 6 வாக்கு பெறுவதிலே இருந்திருந்தது.
30% சுத்தி இருந்தது சென்னையில வாக்குப்பதிவு சதவீதம்.
ஆமா, அந்த ரெண்டுமே வந்து கொஞ்சம் கடினமாகவே இருந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கடைசியா வந்து மத்திய சென்னை வந்து 67.35% மிகவும் குறைந்த சதவீதமான வாக்குகளே அங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 33 நாடாளுமன்ற தொகுதிகளில் வந்து 70% அது வாக்கு பெற்றிருக்கிறது மிகப்பெரிய விஷயம். கன்னியாகுமரி தான் வந்து 70.15%. அதுக்கப்புறம் தஞ்சாவூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா 69%, அதுக்கப்புறம் 69 ஆயிடுச்சு. ஸோ எல்லா இடத்துலையும் 70% ஒரு இலக்காக வந்து பெற்றிருக்கிறோம். இது வந்து எனக்கு தெரிந்து முதல் முறையாக 70% நம்ம ரீச் பண்ணியிருக்கோம். இது முன்னாடி 65% அது மாதிரி வாக்குகள் தான் நம்ம பெற்றிருக்கிறோம். நீங்க வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நிலவரப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னும் மற்ற இதில் வரல நமக்கு 2009 வந்து 67%, 2011 சட்டமன்றத்தில் வந்து 79, 2021 கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா 63% தான் இருக்கு. அதே மாதிரி போன நாடாளுமன்றம் 2019 பார்த்தீங்கன்னா 63% தான் இருக்கு. இப்போ ஒரு 10%, ஒரு 9 to 10% அதிகமாக இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது இல்லாமல் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா பலரும் தங்கள் ஊருக்கு சென்று வாக்களிக்க வேண்டும் என்பதில் மிக ஆர்வமாக இருந்தாங்க. பலரும் ஊருக்கு நேற்று இரவே சென்று எப்படி அந்த தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டம் வந்து தங்கள் கிராமத்தை நோக்கி செல்லும், அதுபோல இந்த முறை சென்றிருக்கிறார்கள். பல இடங்கள்ல வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. நம்ம காலையில கூட ஒரு பிளம்பரை பார்த்தேன். அவர் என்னங்கன்னா காலைல வீட்டுல கிளம்பி ஓட்டு போடதான் சொன்ன வேலைக்கே வந்த பிளம்பிங் ஒர்க்கே சொன்னார். அதாவது தினக்கூலிகள் கூட இந்த வாக்குகளை சரியான முறையில் பதிவு செய்ய வேண்டும் என்று ஒரு விழிப்புணர்வு இந்த வரை ஏற்படுகிறது.
எல்லா தரப்பு மக்களும் தங்களுடைய வாக்குகளை செலுத்தி, நீங்க சொன்னதை போல தேர்தல் ஆணையத்தின் வெற்றி தான் இது அப்படின்னு நம்ம நிச்சயமா சொல்லணும்.
ஆமா, அதனால கண்டிப்பா மிகப்பெரிய உழைப்பு தேர்தல் ஆணையம் சினிமா தியேட்டர்ல ட்ரைலர்ஸ்ல இருந்து எல்லாம் போட்டு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி. அது இல்லாம நாளைக்கு தான் தெரியும் அந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நாளைக்கு தான் தெரியும். அது இனிமேல் தான் இப்போ தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ 72.09% ஆஃப் ஓட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றி தமிழகம். 100% தான் நம்ம இலக்கா வச்சிருக்காங்க. ஸோ 72 ஒரு பெரிய வெற்றியா இருக்குது. அடுத்த தேர்தல் இன்னும் இந்த வாக்கு சதவீதம் கூடும்னு நான் எதிர்பார்க்கலாம் நம்ம.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். ரங்கராஜன் சார், எப்படி பாக்குறீங்க? இத்தனை சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது. தமிழகம் மட்டுமில்லாம 21 மாநிலங்கள் தமிழகம் உட்பட வாக்குப்பதிவு நடந்திருக்குது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, பொதுவாக நல்ல ஒரு டேர்ன் அவுட்னு சொல்லலாம். ஆனால் சென்னை, ஸ்ரீபெரும்புதூர் போன்ற இந்த தொகுதிகளில் சற்று குறைவாக இருப்பதாக தெரிகிறது மற்ற மாவட்டங்கள் பார்க்கும்போது. இதுக்கு ஹிஸ்டாரிக்கலாக பல பிரச்சனைகள் இருக்குது. இங்கே இருக்கிறவர்கள் நிறைய வெளி மாநிலத்தில் வேலை பணி நிமித்தமாக வெளி மாநில பணி புரிகிறார்கள். வெளிநாட்டில் சிலர் இருக்கிறார்கள்.
இருக்கிறாங்க.
நமக்கு தெரியும், நிறைய பேர் இந்த அவங்க ஒரு பிள்ளை யூஎஸில் இருக்காங்க, ஒரு பிள்ளை ஒரு பெண் துபாயில் இருக்காங்க. இப்படி குடும்பங்களெல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்து செதறி இப்போது வெளிநாட்டில் பலர் இருக்கிறார்கள். அவர்களை வாக்களிக்க வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஒன்று, அங்கே அலுவலகத்தில் லீவ் கிடைக்க வேண்டும். மற்றபடி யூஎஸ்லேருந்து வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு 14 மணி நேரம் ஃப்ளைட்டு, ஜெட்லேக், இந்த பிரச்சனைகள். வந்தவுடன் திரும்பி செல்ல முடியுமா என்பது அந்த பிரச்சனை. அப்புறம் ஏராளமான பண செலவு, ஒரு 3-4 லட்சங்கள் பணம் செலவு செய்து அங்கிருந்து வெளிநாட்டிலேருந்து வந்து வாக்களித்து திரும்பி போக வேண்டும் என்ற மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது. வெளி மாநிலங்களிலும் சிலருக்கு அங்கேருந்து வந்து போவது சில சிரமங்கள் உள்ளன. வாக்காளர் பட்டியல் கூட அதில் சிலர் சரியானபடி அந்த நீக்கம்லாம் செய்திருக்கிறதால நமக்கு தெரியாது. சிலர் இறந்து போனவங்களுடைய பெயர்கள் இன்னும் சில வாக்காளர் பட்டியலில் இருந்து வருகிறது. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு 100% என்பது ஒரு எட்டாக்கனியாக தான் இருக்கும். ஏன்னா it's not practical, it's not feasible. அது இலக்காக வேணால் வைத்துக் கொள்ளலாம். So aim for the sky, you'll at least reach the tree top அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் 100% எய்ம் பண்ணால் நம்ம ஒரு 80-80% வரலாமா அப்படின்ட்டு ஒரு முயற்சி இருக்கலாம். இதை தாண்டி சிலர் உடல்நல குறைவினால் சிலர் வாக்களிக்க முடியாமல் போகலாம். என்ன இருந்தாலும் சீனியர் சிட்டிசன்ஸ் என்ற முறையில் அவர்களுக்கு அவர் இல்லத்திலிருந்தே வாக்களிக்க வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் அது ஒரு பிரச்சனைனா, எந்த பகுதியை சார்ந்திருக்கிறார்களோ அந்த பகுதியில் அவருக்கு வாக்களிப்பதற்கான உரிமை இருந்தால் இந்த நடைமுறை அவர்களுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் வேறு மாநிலங்கள், எனக்கு தெரிஞ்ச தஞ்சாவூரில் இருக்கார் ஒரு 93 வயது ஒரு பெரியவர். ஆனால் சில காரணங்களாக இப்போ சென்னையில் தன் பிள்ளைகளோடு இங்கே வாழ்கிறார். அவர்களுக்கு போஸ்டல் பேலட் அங்கே இருக்கிற வாக்கு இங்கே அளிக்க முடியுமா என்றால் அதில் அந்த மாதிரி சில சிக்கல்கள் இருக்கின்றன. அதுக்கான டிரான்ஸ்ஃபர் என்பது எப்படி செய்ய முடியும்? இது ஒரு ஒரு கட்டமாக இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு போகிறாங்க. அதாவது டிசேபிள்டுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கும் மூத்த குடிமக்கள் இவர்களுக்கு போஸ்டல் பேலட் கொடுக்கின்ற ஒரு வசதியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் ஒரு விதத்தில் அதனால் கொஞ்சம் சதவீதம் கூடியிருக்கலாம். ஆனால் வெளி மாநிலத்தில் அவருடைய வாக்கு இருந்தால் அந்த போஸ்டல் பேலட் இவருக்கு கிடைக்காம போகுதுன்றது ஒரு யதார்த்த ஒரு நிலைமை.
வெளி மாநிலத்துல வேலையில இருந்திருக்கிறவர்கள் இங்க
இல்லை, வேலையில் இருக்கிறவங்க வர முடியாத ஒரு பக்கம், வெளி மாநிலங்களில் அவருடைய வாக்கு இருக்குது. இப்போ நான் சொன்னேன் தஞ்சாவூரில் அவங்களுடைய வாக்கு இருக்குது.
வெளி மாவட்டங்கள்ல.
வெளி மாவட்டங்களில், வெளி மாநிலம் தவிர வெளி மாவட்டங்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரோடைய வாக்கு இருக்குது. அவர் சென்னையில் வசிக்கிறாரு, தஞ்சாவூருக்கும் போக முடியாத நிலைமை. அவருக்கு இந்த போஸ்டல் பேலட் கிடைக்குமா அப்படின்றது இது போன்ற சில யோசனைகள் தெரிவிக்கப்படுகின்றன. இது எப்படி சாத்தியக்கூறு என்பது எலெக்ஷன் கமிஷன் தான் அதை வந்து ஆராயணும். ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்ச சில பேர் எலெக்ஷன் டியூட்டியில் இருக்கிறவங்களே சில ஆசிரியர்கள், அவர்களுக்கு போஸ்டல் பேலட் இந்த மாதிரி வசதி ஏனோ வந்து வந்து சேர்வதில்லை என்று ஒரு பொதுவாக நான் எனக்கு தெரிஞ்ச சில பேர் சொல்லியிருக்காங்க. போன எலெக்ஷன்லையும் இல்லை, 2-3 எலெக்ஷனாக எப்படி தான் நடக்குதுன்றாங்க. இந்த சிறு சிறு பிரச்சனைகளை தேர்தல் ஆணையம் ஆராய்ந்து எப்படி இதெல்லாம் சரி பண்ணணும்னு ஒன்று அவங்க ஒன்று பரிசீலிக்கணும்.
நிச்சயமா நீங்க சொன்னது போல இப்ப 100% ஒரு இலக்கு தானே தவிர அதுல சில எக்ஸம்ஷன் கேசஸ் இருக்கலாம். நீங்க சொன்னது போல மருத்துவ காரணங்களாக இருக்கலாம், ஒரு அவசர காரணங்களுக்காக வர முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் வாக்கு செலுத்துவதற்கு சாத்தியக்கூறுகள் இருந்து அவர்கள் வாக்களிக்கவில்லை அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியிருக்கிறது.
மற்ற மாநிலங்கள்ல இந்த வாக்குப்பதிவு எப்படி இருக்கு? அதாவது 2019 தேர்தலில் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் போலிங்கை ஒப்பிடும்போது இந்த வருஷம் இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் போலிங் வந்து கொஞ்சம் வாக்கு சதவீதம் குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு கருத்து இப்போதைக்கு நிலவி கொண்டிருக்கிறது. இன்னும் நீங்க சொன்னது போல முழுமையாக அந்த எத்தனை பர்சன்டேஜ் போலிங் அப்படிங்கிறத டீட்டெயிலா வரலனாலும் 5 மணி நிலவரப்படி பார்க்கும் போதே கூட கடந்த 2019 தேர்தலில் ஒரு 69% வாக்குப்பதிவு இருந்திருக்கிறது. ஆனால் இப்ப 2024 60% வாக்குப்பதிவு தான் இருந்திருக்குது. இன்னும் ஃபைனல் கவுண்ட்ஸ் வராத நிலைமையில இதை எப்படி பாக்குறீங்க? இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பாக்குறீங்க?
இல்லை, வட மாநிலங்களும் குறிப்பாக நீங்கள் யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால், ஒரிசா இது போன்ற பார்த்தா இது போல பிரச்சனைகள் இன்னும் அதிகமாக இருக்குது. மைக்ரண்ட் லேபர் என்ற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? வேறு குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாநிலங்களில் வந்து பணிபுரிய வருகிறார்கள். எந்த அளவுக்கு இவர் திரும்பி தன் சொந்த ஊருக்கு சென்று வாக்களிக்க முடியும்ன்றது தெரியல. அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். சில பேர் போக முயற்சிக்கிறாங்க, சில பேர் சில பிரச்சனைகளால் போக முடியல. அப்போ அந்த மைக்ரண்ட் லேபருக்கான அந்த பிரச்சனை எப்படி தீர்க்கப்படும்னு தெரியல. குறிப்பாக இந்த யூபி, பீகார், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஏராளமான இளைஞர்கள் வாக்குரிமை இருந்தும் அவர்கள் ஒருவேளை வாக்களிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்திருக்கலாம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பல நிறுவனங்கள் லீவ் கொடுத்து சென்று வாருங்கள் என்று சொன்னாலும் கூட நிலவரம் 100% அது கவர் ஆகுதான்னு நமக்கு தெரியல. அது போல சில சிக்கல் இருக்கு. ஆனால் ஒரு உண்மை, ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பலர் கவனிக்க தவறு விட்டார்கள் நினைக்கிறேன். சில சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் அந்த தேர்தலில் ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயங்கள் மற்ற மாநிலங்கள் பொறுத்தவரை. இப்போ சிக்கிம் எடுத்துக்கொள்ள, சிக்கிம் வந்து இப்போது லோக்சபா தேர்தல் தவிர சிக்கிமுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. இதில் ஆச்சரியம் என்றால் ஒரு தொகுதி இந்தியாவுடைய எலெக்ஷன் மேப்லேயே இல்லை. அப்படி எலெக்ஷன் மேப்பில் இல்லாத தொகுதி எப்படிப்பட்ட வாக்காளர்கள் அதில் அடங்கியிருக்காங்க, அவங்க எப்படி வாக்கு செலுத்துவார்கள் என்று பார்த்தால் ஒரு கான்ஸ்டுவன்சி வர்ச்சுவல் கான்ஸ்டுவன்சின்னு அறிவிக்கப்படுகிறது. இது புதியதல்ல. இது 74, 75 அப்போது இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது சிக்கிம் இந்தியாவில் சேர்க்கப்படுகிறது. அப்போது சேர்க்கப்படும் போது அந்த மன்னர் அவர் சில சரத்துக்கள்லாம் வைத்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு தேர்தல் வரும்போது அந்த புத்த பிஷப் நன்ஸ் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் அந்த மாநிலத்தில் பல்வேறு இடங்களில் இருந்தாலும் மற்ற மெஷின் வாக்குச்சாவடியில் மற்ற மெஷின் தவிர தனியாக ஒரு இவிஎம் அவர்களாக இந்த பிஷப் நன்ஸ்க்காக வைக்கப்பட்டிருக்குது. இவர்கள் எங்கிருந்தாலும் அந்த தொகுதியில் அவர் விரும்பும் வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கலாம். இப்படி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 25,000 இன்னும் சொல்கிறாங்க அந்த பிஷப்ஸும் நன்ஸ் வந்து வாக்களிக்கிற இது இந்திய எலெக்ஷன் கமிஷனால் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இது ஒரு மிக ஒரு ஆச்சரியத்தக்க ஒரு விஷயம். எப்படின்னா, ஒரு வர்ச்சுவல் கான்ஸ்டுவன்சி, இந்தியாவில் இருக்கிற ஒரே ஒரு வர்ச்சுவல் கான்ஸ்டுவன்சி, மற்ற எல்லாருக்கும் நேரடியாக வாக்குச்சீட்டுகள் வந்து வாக்களிக்கணும். அந்த தொகுதியை சார்ந்தவர்கள் அந்த எங்கே அவங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டில் எங்கே இருக்கிறாங்களோ அந்த பூத்தில் தான் அவங்க வந்து வாக்களிக்க முடியும். ஆனால் இவர்களுக்காக ஒரு விசேஷ சலுகை அந்த சிக்கிம் மாநிலம் பொறுத்தவரை அவர்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒரு தேர்தலே மிக சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நினைக்கிறேன். இது எப்படி இது போன்ற ஒரு thinking out of the box என்று சொல்வார்கள். இது போல பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்திய அரசும் இந்த எலெக்ஷன் கமிஷனும் இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி ஒரு சிறப்பான ஒரு அணுகுமுறை என்று தான் சொல்லணும். இது வந்து மிகவும் பாராட்டப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த இப்போ கொடவா கம்யூனிட்டின்னு இவங்க இருக்காங்க கர்நாடகாவில்.
இல்ல, இங்க தருமபுரியிலே தமிழகத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தருமபுரி.
இப்போ அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எங்க மலை பிரதேசம் தான் நாங்கள் இருக்கோம், இப்போ நீங்கள் சிக்கிமில் கொடுத்த மாதிரி எங்களுக்கும் ஒரு வர்ச்சுவல் கான்ஸ்டிடுவன்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சில இப்போ புதுசாக சில கோரிக்கைகள் அவங்க அரசிடம் கொடுத்துருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட 70,000 பேர் இருக்கான்னு சொல்கிறாங்க. இப்போ இது மாதிரி சில நடைமுறையில் வரும்போது சில ரொம்ப ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு தேர்தல் குறித்து வருகின்றன. மற்ற பொதுவான இருக்கிற தேர்தல் வட மாநிலங்களை பொறுத்தவரை இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் என்பது ஒரு ரொம்ப ஒரு ஒரு என்டிஏ அவர்களை பொறுத்தவரை ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ரவுண்ட் ஃபர்ஸ்ட் ரவுண்ட். ஏன்னா சென்ற தேர்தல்களில் இந்த வாக்குகள் வெற்றி தோல்விகள் எல்லாம் ஆராயும் போது இதற்காக அவங்க வந்து ஒரு சேலஞ்சிங் ரவுண்டுன்னு தான் சொல்லணும். நான் இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் சென்ற முறை ஒரு இடம்தான் என்டிஏ அதிமுக உள்ளிட்ட என்டிஏ ஒரு இடம் தான் கிடைத்தது. அது ஒருவர் கூட அதிமுக நீக்கி விட்டார்கள், அவர்கள் கட்சியில் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ மொத்தம் அவங்களுக்கு வந்து இங்கே ஒரு சீட் கூட இல்லை அப்படின்னு அர்த்தம். கேரளாலையும் சீட் இல்லை, அங்கேயும் 20 தொகுதிகள் அங்கே வருகின்றன. வேறு சில மாநிலங்களும் பார்த்தா யூபி பீகாரில் இப்போ நடைபெறும் போட்டியில் கூட போட்டி ரொம்ப கள நிலவரம் பொறுத்தவரை ரொம்ப டஃப்பாக இருக்குது. கேம்பெயினிங் ரொம்ப, அதாவது இந்தியா அலையன்ஸ் பொறுத்தவரை சமாஜ்வாதி கட்சி, காங்கிரஸ், மற்ற இடதுசாரிகள் இந்த பிரச்சாரம் வந்து ரொம்ப கடுமையாக இருக்குது. ஒரு ரொம்ப போராடி தான் பல இடத்துல வெற்றி பெற்ற வேட்பாளர் கூட மறுபடியும் வெற்றி கிடைக்கும்னா அவங்க பெரிய போராட்டம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த போலிங் பர்சன்டேஜை வச்சு ஒரு சில இடத்துல நம்ம டீகோட் பண்றதை பார்த்துருக்குறோம். இத்தனை பர்சன்டேஜுக்கு மேல போச்சுன்னா ஆளுங்கட்சியை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அது வேற பர்சன்டேஜ் வரும்போது எதிர்கட்சி, அதாவது ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த போலிங் பர்சன்டேஜ் எப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும்னு உங்களுடைய அனுமானம் என்ன ஜெயகிருஷ்ணன் சார்?
அதாவது போன வாட்டி பார்த்தீங்கன்னா இப்போ சொன்னதுபடி 70, இந்த வாட்டி வந்து 72.09. போன வாட்டி பார்த்தீங்கன்னா 72.44 பாயிண்ட். போன வாட்டி வந்து வாட்டி குறைஞ்சிருக்கு. நம்ம வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35% 0.35 குறைஞ்சிருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா போன வாட்டி தருமபுரியில் வந்து அன்புமணி போட்டிட்டார். போன வாட்டி தருமபுரியில் வந்து 82.41% போன வாட்டி வாங்கியிருக்கோம். இந்த வாட்டி வந்து 75.44. இந்த வாட்டி குறைஞ்சிருக்கு. தருமபுரியிலையும் அவங்க மனைவி போட்டிடுறாங்க, சௌமியா போட்டிடுறாங்க, அதுல இந்த குறைஞ்சிருக்கு. போன வாட்டி அதே மாதிரி லோவஸ்ட், போன வாட்டி ஹையஸ்ட் தருமபுரி இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த வாட்டி சவுத்து தான் இந்த வாட்டி கம்மியா இருக்குது. இந்த வாட்டியும் போன வாட்டி 57.07, இந்த வாட்டி 67.35. அதாவது இதுலேயும் வந்து ஒரு 10% ஏறி இருக்குது வாக்குப்பதிவு. ஸோ இந்த சதவீதம் பார்க்கும்போது பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, வழக்கமாக 75% வாக்குப்பதிவு பெற்றால் தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டேர்ன் அவுட் வரும், அதிகமான வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி கிடைத்ததாக சொல்லுவதா. அதாவது தேசிய சிந்தனையாளர்கள், வீட்டில் முடங்கி இருந்து வாக்கு அளிக்க சோம்பேறித்தனம் பண்ணவங்க, படித்தவங்க, இவங்கெல்லாம் தெருவுக்கு வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ படித்தவர்கள் போன்றவர்கள் வாக்களிக்கும் போது தேசிய கட்சிக்கு வாக்களிப்பார்கள். அந்த வகையில் தேசிய கட்சிக்கு வாக்களிக்கும் போது இந்த வாட்டி என்னன்னா மோடிக்கு வாக்கக்கூடிய அளிக்கக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது அப்படின்னு சொல்ற பட்சத்துல இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா 72% அப்படின்னு சொல்லும்போது சாத்தியக்கூறு வந்து மோடிக்கு வாக்களிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அது இல்லாமல் இந்த வாட்டி நம்ம இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, பல இடங்கள்ல சார் சொன்ன மாதிரி பல இடங்கள்ல வந்து அந்த 70 வயது 80 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வீட்டிலேயே போயிட்டு வாக்கு இது கமிஷனை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
வாக்கு செலுத்துற வாய்ப்புகளை எலெக்ஷன் கமிஷன் ஏற்படுத்தி கொடுத்திருந்தாங்க.
அதெல்லாம் போஸ்டல் ஓட்ஸையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க இந்த வாட்டி. ஸோ அதெல்லாம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரந்தூர்ல வந்து இந்த ஏர்போர்ட்டு பிரச்சனை வந்த காரணத்துல ஏகனாபுரம் அப்படின்னு இருக்கிறதுல நாகப்பட்டு என்ற அந்த பூத்துல வந்து 13 பேர் மட்டும்தான் வாக்களித்திருக்கிறார்கள். அதுவும் அவங்க வந்து அரசு ஊழியர்கள், அவங்க 13 பேர் தான் வாக்களித்திருக்கார்கள். மொத்தம் அங்க இருக்கிற வாக்காளர்கள் வந்து 1400 பேர். ஸோ எல்லாமே அந்த தேர்தலை அங்கே புறக்கணித்திருக்கிறார்கள். அரசு ஊழியர்களை தவிர மற்ற எல்லாமே அங்கே புறக்கணித்திருக்கிறார்கள்
தூத்துக்குடி மாவட்டத்திலையும் ஒரு பொட்டால் உரணிலையும் தேர்தல் புறக்கணிப்பு நடைபெற்றிருக்கு.
இருக்காங்க. ஸோ இது மாதிரி 2-3 இடத்துல வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடந்திருக்கிறது. சிதம்பரத்துல 2-3 இடங்கள்ல வந்து பாரதிய ஜனதா விடுதலை சிறுத்தை போன்ற பகுதியில் வந்து சில சிறு சிறு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதை எல்லாமே கண்ட்ரோல் கொண்டு வந்தாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 10 வருடத்திற்கு முன்பெல்லாம் தேர்தல்னாலே ஒரு பயம் இருக்கும். 2 மணிக்கு மேல கள்ள ஓட்டு பதிவாகும் என்ற அச்சமெல்லாம் இருந்த காலம். இப்போ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஆனா இந்த வாட்டில் நீ பாத்தீங்கன்னா கடந்த முறை இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா சென்னையே ஜிலோன்னு இருந்துச்சு. மற்ற கிராமங்கள்ல எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. எந்த கடைகளும் இல்லை, முக்கால்வாசி டீ கடை இல்லை, கடைகள் கிடையாது, ஹோட்டல்ஸ் இல்லை, எல்லா கடைகளும் மூடப்பட்டது. மேற்கு மாம்பலம் போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பந்த் நடந்தா எப்படி இருக்குமோ அது ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. ஸோ மக்கள் எல்லாமே, அதாவது லீவே விடாத கடைகள்லாம், விடுமுறை விடாத கடைகள்லாம் கூட விடுமுறை விட்டு தங்க ஊருக்கு வந்து ஊழியர்களை அனுப்பி வாக்களிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த வழியில் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளின் செயல்பாடுகள் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி 3 இருக்கு, தாம் தமிழ் இருக்காங்க, 4வது இதா இருக்காங்க. பட் சதவீதப்படி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் சதவீதம் அதிகப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது கருத்து கணிப்புகளை. ஆனா பலர் கருத்து கணிப்பு என்ன சொல்றாங்க, வழக்கம் போல திமுக அதிகப்படியான இடங்களை வெற்றி பெறும், இரண்டாவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும், மூன்றாவதாக பாரதிய ஜனதா கட்சியும் வெற்றி பெறும் என்று கருத்து கணிப்பில் சொல்லப்படுகிறது. ஸோ இந்த வகையில பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி போன வாரமெல்லாம் இப்போ சில தலைவரோட பேசும்போது அவங்க என்ன சொன்னா 75% வாக்குகளை நம்ம பெற்றோம்னா நம்ம வாக்கு சதவீதம் அதிகமாகும். ஏன்னா படித்தவர்கள் அதிகம்.
ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய 75% மேல உள்ள வாக்குகள், தமிழகத்தை குறிப்பிட்டு அவங்க சொல்லுங்க,
தமிழகத்தையும் சொல்றேன், தமிழகத்தில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா 75% வாக்குகள் நாம் பதிவாகுதுன்னு சொன்னாலே கற்றவர்கள் மேல்தட்டு மக்கள்லாம் வந்து வாக்களிப்பாங்க. அப்போ நமக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு அதிகமான வாக்குகள் இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ திராவிட கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இந்த முறை அந்த பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குது, அப்புறம் வந்து இலவச பேருந்து, அது மாதிரி பல்வேறு திட்டங்கள் நாங்கள் அறிவிச்சிருக்கோம். ஸோ பெண்கள் வந்து பெருவாரியாக இந்த முறை எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஸோ எங்களுக்கு இந்த பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கிறது என்று சொல்ல வந்தால் எங்களுக்கு பெண்கள் வாக்குகள் அதிகமாக வந்திருக்கிறது, நாங்கள் கொடுத்த அந்த பயன்கள் பயனாளர்கள் வந்து எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறார்கள். பாஜகவும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வது என்னவென்றால், இங்கு இவர்கள் மீது மக்கள் வந்து மிகப்பெரிய வெறுப்பில் இருக்கிறாங்க, அதனால் அதிகபட்ச வாக்களித்திருக்காங்க இவர்கள் சொல்கிறார்கள். ஸோ நம்ம ஜூன் மாதம் 4ஆம் தேதி தான் நமக்கு என்ன ரிசல்ட்டுங்கிறது அப்போதான் தெரிய வரும். பட் இப்போதைக்கு இந்த பர்சன்டேஜ் கடந்த முறையை விட இந்த வரை குறைந்திருக்கிறது தான் ஒரு சிறிய ஒரு வருத்தத்தை அளிக்கிறதுன்னு சொல்லலாம். நம்ம
உங்களுடைய இன்ஃபரன்ஸ் எப்படி இருக்கிறாங்க சார் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும்?
இல்லை, எப்போவுமே என்ன பண்ணுவாங்க, ஒரு அதிகமாக பர்சன்டேஜ் வந்தால் எதிர்கட்சிகள் எங்களுக்கு சாதகம்னு சொல்லுவாங்க. ஆளுங்கட்சியினர் இல்லை இல்லை நாங்கள் செய்து முடித்த திட்டங்களுக்கு பெரிய ஆதரவு கிடைத்திருக்கிறது என்று அவங்களும் ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆனால் பொதுவாக ஓட்டிங் பர்சன்டேஜுக்கும் எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கும் நேரடியான ஒரு லிங்க், ஒரு சம்பந்தம் இல்லை என்று தான் கடந்த கால இதில் தேர்தல் முடிவிலேருந்து நம்ம பார்க்குறோம். 85% மேல் வாக்குகள் பெற்று ஜெயித்தவர்கள்லாம் உண்டு. அதனால் அதெல்லாம் எதிர்கட்சிக்கு ஆதரவான வாக்குகள் நம்ம எடுத்துக்க முடியாது. அதே போல் குறைந்த வாக்குப்பதிவு இடம்பெற்ற இடத்தில் கூட எதிர்கட்சிகள் ஜெயித்திருக்கின்றன. அதனால் இந்த முடிவெல்லாம் மாறி மாறி வரும். அதனால் ஒரு நம்ம ஓவராலாக ஒரு ஸ்வீப்பிங் ஜென்ரலைசேஷன் செய்ய முடியாது. ஓட்டிங் பேட்டர்னை வாக்கு சதவீதம் வைத்துக்கொண்டு இதுதான் முடிவு அல்லது இதுதான் ட்ரெண்ட் அப்படின்னு நம்ம வந்து ஃபோர்காஸ்ட் செய்ய முடியாத அளவுக்கு இன்றைக்கு இருக்கிற வாக்காளர்கள் சொல்கிறேன். நான் 77லேருந்து நான் எல்லா தேர்தலும் நான் கவர் பண்ணிகிட்ருக்கேன். கடந்த காலையில் சில கிராமங்கள்லாம் செல்லும்போது நகரத்திலே கூட யாருக்கு வாக்களிப்பீர்கள் அல்லது யாருக்கு வாக்களித்தீர்கள்னா உண்மையாக சொல்லுவாங்க. இப்போ பயப்படுறாங்க, சொல்கிறதுக்கு பயப்படுறாங்க. அது என்ன, அந்த அச்சத்துக்கு என்ன காரணம்னு தெரியல. இவங்களும் கேட்டிருக்காங்க அவங்களும் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு மழுப்பலான பதில் தான் இப்போ கிடைக்குது. ஆனால் 84 90 வரை மக்கள் தெளிவான ஒரு அவங்க உண்மையை வெளிப்படுத்துவாங்க. சில நேரங்களில் நான் பார்த்துருக்கேன், இந்த வேட்பாளர்களுக்கு பிடிக்கல, அவரை பார்த்ததே கிடையாது, அவரை தோக்கடிக்கணும். ஆனால் என்ன பண்ணது, அந்த கட்சி சின்னத்தை குறிப்பிட்டு அந்த கட்சி இந்தியாவில் ஆட்சி செய்யணும். ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண்மணியை சொல்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியமான அவங்களுடைய கண்ணோட்டம் பாருங்கள். இந்த வேட்பாளர் தோக்கணும், ஆனால் அந்த கட்சியோட சின்ன வெற்றி பெறணும், அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் நாட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் நான் வாக்களித்தேன்னு சொல்கிறாங்க. இப்படி மக்களுடைய எண்ணோட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான அசஸ்மெண்ட்டெல்லாம் இருக்குது. நான் பல முறை தேர்தலை பார்த்தீங்கன்னா கூட சில கட்சி வேட்பாளர்கள் பிரமுகர்கள் பார்க்கும்போது கூட சில நேரங்களில் பாராளுமன்றத்தில் ஒரு குறிப்பிட்ட கட்சியை எதிர்த்து வாக்குகள் சேகரிக்க முடியல. அப்போ இவங்களே என்ன சொல்லுவாங்க, மேலே வேணால் அந்த கட்சிக்கு போட்டுருங்க, கீழே எங்கள் கட்சிக்கு போடுங்கம்பாங்க. அதாவது பார்லிமெண்ட்டும் அசம்பிளி சேர்ந்து நடக்கும்போது அப்போது மக்களிடையே ஒரு ஒரு தெளிவான ஒரு மனநிலையை காட்டியிருந்த ஒரு காலம் உண்டு. ஆனால் இன்றைக்கி நீங்கள் எந்த கிராமத்துக்கு போனாலும் ஒரு சர்வே எடுக்க நீங்கள் போனாலும் ஒப்பீனியன் போலுக்கும் இறுதி ரிசல்ட்டுக்கும் ஏன் மாறுபட்ட ரிசல்ட் வருது? பல சேனலுடைய ஒப்பீனியன் போல் மாறுபட்ட ரிசல்ட். நான் ஒரு தவறான அணுகுமுறையோ அல்லது பணம் பெற்றுக்கொண்டு இவர்கள் ஒப்பீனியன் போல் நடத்துகிறார்கள் என்று சொல்வதற்கு நான் அந்த ஆதாரம் இல்லாமல் நான் சொல்ல முடியாது. ஆனால் அப்படி சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனாலும் உண்மையிலேயே அவங்க ஃபீல்டுக்கு போனால் தவறான ரிசல்ட் அவர்கள் மக்களுடைய உண்மையான நிலவரம் தெரியாத சூழ்நிலையில் மாறுபட்ட ரிசல்ட் அவங்க ஒப்பீனியன் போல வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது.
நிச்சயமா ஒரு கருத்து திணிப்பு மக்கள் மத்தியில ஏற்படுத்தப்படுகிறதுங்கிறத மாற்றுக்கிறது இல்லை.
அப்படி இருக்குது. அப்போ அவங்க வந்து ஒரு விதத்தில் சொன்னால் அவங்கள நிறைய குறை சொல்ல முடியாதுன்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் வேறு சில காரணங்களுக்காகவும் மாற்றி செய்கிறதுக்கான காரணங்கள் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்ல, ஜெயகிருஷ்ணன் நல்லா சொன்னார். அதில் ஒரே ஒரு சின்ன திருத்தம் நான் வந்து ஆட் பண்ண விரும்புகிறேன்னா, எப்போவுமே இந்த தேர்தல் முடிந்த நாள் அன்னைக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. ஆனால் 2 நாளுக்கு பிறகு பார்த்தா 1% 2% கூடி ஒரு இப்போ இந்த 72 சொன்னால் 30 73 74 வரதுக்கான கூட இறுதி டோட்டலிங்கில் வருது. இது ஏன் இது வருதுன்னு தெரியல. இதுவும் கம்ப்யூட்டர் வச்சு கொண்டு தான் அந்த ஒவ்வொரு இவிஎம்லும் வாக்குப்பதிவு உடனடியாக தெரியுது. இது டோட்டலிங் போடும்போது அவனுக்கு தெரியுது. சில என்ன காரணம் சொல்கிறாங்க, வரிசையில் நின்றவர்கள் 6 மணிக்குள் அந்த வரிசையில் வந்து நின்றால் பின்னால் அவர்கள் வாக்கு செலுத்த கடைசி நபர் வாக்கு செலுத்த அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அந்த டைம். இந்த கூடுதலான வர வாக்குகள் சில நேரத்தில் அந்த டோட்டல் டேலியில் வருவதில்லை, அது இறுதியில் தான் வருகிறது என்று சொல்கிறார்கள். இது எப்படியோ இதனால் சில சந்தேகங்கள் வருகின்றன. இந்த முறையை வந்து சீர்படுத்தணும். ஏன்னா ஒரு இறுதி இப்போ 72% சொல்லிட்டு 2 நாள் பிறகு 74% என்று சொல்கின்ற
இல்ல, அந்த நீங்க சொல்ற அந்த குற்றச்சாட்டுல அந்த 2% கூடுதல் வந்து ரிசல்ட்ல ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி விடாது இல்லையா?
அது அது ஆனால் அது வந்து வரக்கூடாது.
பிராக்டிக்கலா அது பாசிபிள் தானே நடைமுறையில. இன்னைக்கும் கூட பார்த்தோம், 6 மணிக்கு மேல 5 மணி கிட்ட நிறைய பெண்கள் வந்தாங்க.
ஆமாம்,
ஒரு சில வாக்குச்சாவடிகள்ல அவர்களுக்கு டோக்கன் கொடுக்கப்பட்டு 8 மணி வரைக்கும் கூட அவர்கள் வாக்கு செலுத்துவதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இல்லை நீங்கள் ஒரு தொகுதியில் இல்லை ஒரு தொகுதியில் இன்று காலை வர தேர்தல் புறக்கணிப்புன்னு சொன்னார்கள் விழுப்புரத்தில்.
இல்லை, சூலூர்ல வந்து 9 மணி வரைக்கும் பண்ணியிருக்காங்க.
அந்த ஒரு தொகுதியில் மாலையில் வாக்களிக்கிறோம் அப்படின்னா அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க. 1500 பேர் அந்த மாலை 5 மணிக்கு வந்து நிற்கிறாங்க பூத்தில். அது எலெக்ஷன் கமிஷன் ஒரு பெரிய சவால் ஆகிட்டது. ஆனால் அத்தனை பேர் 1500 பேர் கியூல நின்று
நிச்சயம். பரந்தூர்லயும் தலைமை தேர்தல் அதிகாரி அதை தான் சொல்லியிருக்கார், பேச்சுவார்த்தை நடத்துவோம், நீங்க மற்ற பிரச்சனைகள் இருந்தாலும் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களியுங்கள், அதை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இல்லையா?
அதான் ஆமாம். அப்படி இந்த விழுப்புரம் அந்த மாவட்டத்தில் வேங்கை சாவடி, ஏதோ ஒரு சாவடி, என் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, வேங்கை சாவடின்னு நினைக்கிறேன். அங்கே வந்து 1500 பேர் 5 மணிக்கு வந்து நின்று வாக்களிக்க வந்து நிற்கிறாங்க, பெண்கள் உட்பட. அப்போ கண்டிப்பாக அங்கே 7, 7:30 மணி வரை அங்கே அந்த அந்த நிலைமை வரலாம். இது இறுதி டோட்டல்ன்றது சில மாறலாம். ஆனால் அந்த தெரிஞ்சிடும்.
இது 2 ஒரு நாள்ல நமக்கு தெரிஞ்சிடும். தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம்,
ஆனால் நிச்சயமாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த பர்சன்டேஜோட தாண்டி வருகின்ற ஒரு ஃபைனல் ஃபிகர்ஸ் வந்து வந்தால் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஜெயகிருஷ்ணன் சார், இந்த கருத்து கணிப்பை பத்தி சொன்னாரு சார். முன்னாடி காலங்களில் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சில நிறுவனங்கள் கருத்து கணிப்பு சொல்லும், அது ரிசல்ட்ஸுக்கு பொருந்தக்கூடியதாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு அவரவருக்கு தேவைப்படுகின்ற கருத்து கணிப்பை வெளியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது எந்த அளவுக்கு அதை பாதிக்குன்னு சொல்லுங்க, சுருக்கமா பேசுறேன்.
இன்னைக்கு மதியம் வந்து ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட பிரமுகர் என்கிட்ட பேசிட்டு இருந்தார். அவர் சொல்லும்போது சொன்னது கருத்து கணிப்பு எதுக்கு தெரியுமா சார்? என்னன்னு அவங்க சொல்லும் போது எந்த தொகுதியில் நாங்கள் வீக்கா இருக்கும்னு தெரிஞ்சிடும். ஸோ அந்த தொகுதியில் நாங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிப்போம். பணப்பட்டுவாடா வந்து எல்லாமே அந்த கான்சென்ட்ரேட் பண்றது அப்போ எங்களுக்கு அதிகமாகும். ஸோ அதனாலதான் வந்து இந்த கருத்து கணிப்பு எங்களுக்கு என்னன்னா, இந்த தொகுதியில் நம்ம ஸ்ட்ராங்கா இல்லை, இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு நம்ம கம்மியா இருக்குன்னா எந்த இடத்துல நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணுங்கிறத வந்து இந்த கருத்து கணிப்புகள் எங்களுக்கு தெரிவிக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு 5 லட்சம் ரூபாய் கொடுத்தால் பல பத்திரிகைகள் வந்து கருத்து கணிப்புகள் நடத்தி தருகிறார்கள். அது அவன் நம்பரிங் வந்து பெரிய ப்ராப்ளமா இருக்கு, பர்சன்டேஜ் ஆஃப் ப்ராப்ளம். ஸோ அந்த ப்ராப்ளம் எல்லாம் வந்து தான் இப்போ சில இடத்துல 100 சாம்பிள்ஸ்ங்கிறாங்க, 500 சாம்பிள்ங்கிறாங்க, சில பேர் 90,000 சாம்பிள்ங்கிறாங்க. ஸோ அதெல்லாம் நம்பர்ஸ்லாம் நமக்கு குழப்பம். அவங்க சரியான சாம்பிள்ஸ் தான் சொல்றாங்களான்னு தெரியாது.
தெரியாது. நன்றி நன்றி.
அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னு நமக்கு தெரியாது. அதான் விஷயம்.
நிச்சயமா நிச்சயமா. தேர்தல் திருவிழா பெரிய அளவுல முடிந்திருக்கு.
அது ஒன்றும்.
நம்ம நிகழ்ச்சியை நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு வந்துவிட்டோம். தொடர்ந்து நம்ம பேசலாம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த வாக்குப்பதிவின் முடிவு என்ன அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி ஒரு 45 நாட்களுக்கு பிறகு நாம் அனைவரும் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். அதுவரை பொறுத்திருப்போம் நேயர்களே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.